யாருங்க அரசாங்கத்தில்? அடே அடே அழகு, என்னடா பையா, என்னடா பையா தூங்க போட்டுன்னு கிடக்குற?
நாம் இங்கு அரசாங்கத்தில். ஓ
இந்த மழை பெஞ்சாலும் இந்த பந்தல் உனக்கு தாங்கட்டி அது படுத்துருக்குது, ஏந்திக்க மாட்டேங்குது.
நான் எம்மா பண்ணுவேன்? ஆமா, நம்ம எக்கன்னா கேட்டு போன நம்ம பக்கம் பந்தல போடல, படுத்து தூங்குறதுக்கு பந்தல போட இரவானா படுத்துட்டேன்.
இதை போல படுன்னு இருந்தா ஏந்திரு, இதை போல படுத்திருந்தா இன்னும் ஆட்டக்கார ஆட்டம் ஆடி
எதுக்குதான் ஆட்டோ வைக்கிறது, எதுக்குதான் தூங்குறது சொல்லு பாப்போம்.
கலரி கலையா இருக்கணும்னா நீங்க உக்காந்து பார்த்தா தான் நாங்க எங்களுக்கு கலரி கலையா இருக்கும்.
ஓஹோ, அண்ணாமலை மாமா ஏந்தா தான் கலையாரு. ஏந்திரு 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 ஏந்திரு, அங்க வந்து உட்காரு.
ரெண்டு பேரும் அடி, ரெண்டு பேரும் அடி. பங்காளி பங்காளி அடி ஏத்துடா.
ஏந்திரு மாமா ஏந்திரு.
ஆட்டை வச்சு ஓன் சூத்துல அவன் தலை விட்டு அவன் சூத்துல நீ தலை விட்டு போட்டு என்னதான் நினைச்சு நிக்கிறீங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்?
நீ போய் இதுக்கப்புறம் நான் உட்காரு.
என்ன பண்ண போறாரு அவரு? என்ன அவர் என்ன பண்ணுகிறாரு? அவரு என்னையாவும் ஆட்ட முடியாது, காலம் மேல காலம் போட்டு ஆடுறாரு அவரு. அவருக்கு இந்த நேரம்
வாங்கம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சிறந்த வணக்கமா.
ஆஹா, வணக்கம்.
சபையில் அமர்ந்திருக்க முடியாத அன்பு உள்ளவங்க தாய் தந்தமார்களுக்கும் அதை இறந்து போய் இருக்க முடியாத நான்காம் அதை இறந்திருக்க முடியாது அன்னவர் பாதத்திற்கும் அதை என் குருவுக்கும் என்னை பெத்தெடுத்த தாய் தந்தைக்கும் நம்ம நாடகாசன் அனைவருக்கும் சிறந்த ஆண்டவருக்கும் கம்யூனிட்டி கம்யூனிட்டி ஏய்
ஆ ஆ ஆமா, ஆஹா, பாதத்திற்கும் ஆ தாய் தந்தைக்கும் வா சீக்கிரம் சீக்கிரம். என்ன கம்னாட்டி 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 வரமாங்கண்ணா வர்றதா வேகமா வந்துரு.
யார் யாரு யாரை கேக்குறப்ப?
என்ன கஞ்சி கடை?
சும்மா பொட்டு பொட்டு பொட்டுன்னு போட்டுனுங்கிற.
அது வராது வராது. அப்படியே வந்தாலும் மாயனுடைய குட்டிகள் தான் வரும்.
எப்பா குட்டி வருது, குட்டி வரட்டும்.
மாயனோட குட்டிகள்.
சபையை பார்த்து தருகின்றது லட்சுமி கடாட்சிபுர சபை.
லட்சுமி கடாட்சி மன்ற சபை. ஆமா, ஆஹா,
இந்த சருணாக வந்து உற்றாய் பார்த்தால் யாரு யாரு தெரியுமா?
ஏமா நீ யாருன்னா தெரியாத இருக்கிற நானு.
கணபதி, கணபதி.
நீ யாருன்னா தெரியாத இருக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பனின்னு போட்டு லுங்கி கட்டணும் வந்தேன்னு அப்படியே அப்பான்னு கூப்பிட்டேன்.
ஆமா, அப்ப அப்பான்னு கூட்ட
இப்ப என்னான்னு கூப்பிடுறதே தெரியாத தகச்சு போய் நிக்கிறேன்.
என்னன்னு கூப்பிடுறதுன்னு திகச்சு போய் நிக்கிறியா?
அப்பான்னு கூப்பிட்டா இல்ல அம்மான்னு கூப்பிட்டாமா?
வர
சைலண்ட் சைலண்ட்.
பாப்பா உள்ள போய் தொடப்பு ஒரு புடவை நான் வேஷ்டி கட்டினு அப்பான்னு கூப்பிட்டானா புடவை கட்டினு கொடுத்தா அம்மானு கூப்பிட்டா அப்பான்னு கூப்பிட்டாங்கிறாங்க. என்ன பண்ண மயிறு காட்டா
ஓ my God, என்னான்னு கூப்பிடுறது தெரியல இப்ப நானு.
மூஞ்சி எப்படி காட்டா?
ஓ ஏமா
அப்படி தாண்டி
என்னோட விளக்கம் தெரியுமாடா?
சொன்னால் தான் தெரியும்.
அந்த அருளாய் வந்த இவள் அவதார காண செல்வி. அந்த அங்கரனாய் வந்த இவள் அவதாரமான செல்வி. நான் நலதண்ணி அம்மன் வந்து அந்த வடிவில் அழகிய மண்மையில் அந்த வடிவில் அழகிய மண்மையில் நான் நலதண்ணி அம்மன் வந்து
கனி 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 நளாயினி.
என்ன எலும்பு தம்பி, எனது நாடு இருக்கின்றதே, அது எப்பேற்பட்ட நாடு தெரியுமா?
ஓ நாடு எப்பேர் வந்த நாடுமா?
நிடதபுரி பட்டணம்.
நெடுதபுரி பட்டணம்.
நிடதபுரி பட்டத்தானுபடியான எனது தந்தை இருக்கின்றான் அல்லவா, நலமகாராஜனும்.
ஆஹா. ஆமா. நலமகாராஜனும்.
நிலமகாராஜனுக்கும் அதோ என் தாயார் இருக்க முடியான தமையனுக்கும் பிறந்த ஆக வேண்டிய குடும்பத்துக்கு ஆண் ஒன்று பெண் ஒன்று சொல்வார்களா கண்ணி?
ஆஹா. ஆ. தமிழாந்திக்கும் ஆ. ஆமா அம்மா.
எங்க குடும்பத்திலே எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு நான் பிறந்தது ஒரே ஒரு புதல்வி, என் பையன் தான் நளாகனி.
ஆ வாடா வாடா வாடா. நீ பட்டணுமா? ஓஹோ, ஒரே ஒரு புதல்வி.
ஆமா,
ஆஹா. நெடுமாபுரி பட்டணத்தை தகத்தோடு பரிவாளம் செய்து வரக்கூடிய நல்ல மன்னருக்கும் அந்த தமிழாந்தி அம்மையாருக்கும் ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் நீங்க ஒரே ஒரு பொண்ணு.
ஏய் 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 ஆ
ஆமாண்டா
ஆ நல்லா ஐனி.
நாராயணி.
ஆஹா.
தம்பி, எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு எப்படி திருமணம் நடந்ததுன்னு தெரியுமா?
ஓ எப்படிமா?
தெரியாது உனக்கு.
தெரியாது எனக்கு.
ஏன்னா எங்க அப்பா ஆட்சி செய்ய முடியாத இடம் அது எப்பேற்பட்ட இடமாச்சுன்னு தெரியுமா?
ஆ. ஆஹா. எப்பேற்பட்ட எனக்கு தெரியாது அம்மா.
அது தெரியாது உனக்கு.
ஆ.
அதோ நாராயண சக்கரம் தொயல் ஆட்சி செய்கிறார் எனது தந்தை.
ஓஹோ, நாராயண சக்கரம் சுழந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா ஆமா.
ஆஹா.
இதோ பலியும் புசியும், இந்த பசுவும் புலியும் ஓ துறையில நீர் அருந்தும்.
ஆ. ஆமா. புளியும் பசுவும். ஆ ஆ. எப்படிமா இது?
ஏண்டா?
புலியும் பசுக்கும் கண்டாலே ஆகாது. அந்த புலியும் பசுவும் ஒரு துறையில போய் அப்படி நீர் அருந்தும்.
ஓ, ஒரு கிணத்துல ஒரு குட்டையிலையோ.
ஆமா.
இந்த பசுவுக்கும் புலிக்கும் ஆகாது.
ஆமா.
இது ரெண்டும் கண்டா பாயும்.
ஆமா.
அப்பேற்பட்ட இந்த பசுவும் புலியும் எப்படி ஒரு துறையில நீர் அருந்தும் அப்படின்னு கேட்கிறேன்.
ஒரு இடத்துல போய் எப்படி தண்ணி குடிக்குது ஆமா.
அது மட்டும் கிடையாது தம்பி, அது கீரிய சர்ப்பமும் ஒரு கிணத்துல பால் அருந்தும்.
ஆட சும்மா கிளம்பாங்களா?
ஏன்?
கீரி புள்ளிக்கும் அந்த பாம்பு கண்டு தான் பட்டு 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 சட்டை தான் போட்டு கிருன்னுது. நீ போய் அந்த கீரி புள்ளிக்கு பாம்புக்கும் ஒரு துறையில போய் என்ன பால் குடிக்குது?
ஒரு கிணத்துல எப்படி பால் வருமோ அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா.
ஏன் தெரியுமா தம்பி, எனது தந்தை ஆட்சி செய்ய முடியாத இடம், நீதி தவறாத மன்னன், நேர்மை தவறாத மன்னன், இந்த நீதி தவறிவிட்டால் அந்த நாராயண சக்கரம் சுயல சுயல ஆட்சி செய்கிறார் எனது தந்தை.
இடம், ஆஹா, நேர்மை தவறாத மன்னன். ஆஹா.
அந்த சக்கரமானது வந்து அப்போது துண்டித்து விடும்.
ஓஹோ, அவர் தவறாக
அவன் ஏன் ஊந்து தான் வருவான் போல இருக்கு. கம்முனு இரு. கீ ஊந்தாதான் அவனுக்கு புத்தி வரும். அப்பேற்பட்ட ஆட்சி செய்ய முடியாத அந்த தந்தை அது நிலமகாராஜன்.
ஆஹா, ஆமா.
ஆனா தேவர்களால் பார்த்து என் தாய் தந்தைக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆ ஆ செய்து வைத்தார்கள்.
ஆனா இன்னைக்கு ஏதோ காரணம் தெரியவில்லை.
தெரியவில்லை.
அறுவை தெருவை மங்கை மனது சொல்லும்படியான நான்காம் வளர்ந்து சீரத்திறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆஹா, சீருஞ்சிறப்போடு வாழ்ந்து வரீங்க.
எனது தாய் தந்தை வரும்படியான திட்டம்.
ஆஹா, ஆ ஆ
என் தாய் தந்தையை பார்க்க வேண்டும். ஆனா எனக்கு பணிவிடு வேலை செய்ய முடியாது.
ஆ
பங்குஜம் தாடி ஒருத்தவர் இருக்கிறார்.
ஓஹோ, உனக்கு பணிவிடை செய்யக்கூடிய வேலை.
ஆமா, பங்குஜம்.
பங்குஜ தாதி. ஆஹா, ஆ ஆ இப்படியாக அந்த நளாயினி அம்மனாகப்பட்டது.
அந்த பங்குஜத்தை அழைத்து வா, சீக்கிரம் நான் போகணும்.
அது ஒரு பங்குஜம் தாதி அடைக்க பங்குஜ தாதி நற்பா.
அழிக்க பங்குல தாவி நிற்பா.